பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் பத்து மற்றும் பதினொன்று. கருப்பையில் இருந்தே உம்மை சார்ந்திருந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என் இறைவன் நீரே. என்னை விட்டு தொலைவில் போய்விடாதேயும், ஏனெனில் ஆபத்து நெருங்கிவிட்டது, மேலும் உதவி செய்வார் யாருமில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உமது பிரசன்னத்தை உணர வைத்து உமது பிள்ளைகளாக எங்களை உருமாற்றி உம்மோடு ஒன்றித்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவும், நாங்கள் இந்த உலகத்திலே நிம்மதியை இழந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் வல்லமையாக அனுதினமும் உமது வார்த்தையின் வழிவாக எங்களோடு கடந்து வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய கலக்கங்களை எடுத்து மாற்றி ஒவ்வொரு நாளும் பெயர் சொல்லி அழைத்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உமது கிருபையினாலே. நீர் எங்களை தாங்கிக் கொள்ளவில்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. நீர் எங்களோடு கூட இல்லை என்றால், எங்களுக்கு பக்க பலனாய் இல்லை என்றால் எங்களால் எந்த ஒரு காரியங்களையும் செய்து இந்த உலகத்திலே அமைதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ முடியாது. எனவே அனுதினமும் அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது வல்லமையான உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, நீர் எங்களை விட்டு தொலைவில் போய் விடாதபடி ஆபத்து நாட்களிலே எங்களுக்கு அருகில் நீர் கடந்து வந்து எங்களுக்கு உதவி செய்து இந்நாள் வரை எங்களை வழிநடத்திய அன்பு தெய்வமே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அதிகாலையில் மட்டுமல்ல பகலிலும் நாங்கள் மன்றாடுகின்றோம். நீர் எங்களுக்கு பதில் கொடுக்கின்றீர். இரவு நேரத்திலும் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களுக்கு அமைதியை தருகின்றீர், நல்ல தூக்கத்தை தருகின்றீர், நல்ல பாதுகாப்பை கொடுத்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய குடும்பத்தை இந்நாள் வரை பாதுகாத்து நோய் நொடியில் விழுந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க வைத்து எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
சிங்கத்தை போல சாத்தான் எங்களை சூழ்ந்து வரக்கூடிய வேளையிலே அந்த சிங்கத்தின் பிடியில் இருந்து எங்களை தப்புவித்து பரிசுத்த வாழ்க்கை வாழ எங்களை வழிநடத்துபவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு வலிமையாக இருக்கின்றீர். எங்களை விட்டு நீர் தொலைவில் செல்லக்கூடிய தெய்வமாக இல்லை. அனு தினமும் நீர் எங்களுக்கு துணை செய்ய கடந்து வருகின்றீர். இந்த நேரத்திலும் கூட உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கிறோம் அப்பா. அநேக முறை உம்மை விட்டு வழி விலகி சென்றும் புற தெய்வங்களை வழிபட்டு இருக்கின்றோம். குறி செல் சொல்கிறவர்களை தேடி சென்றிருக்கின்றோம். ஜாதகம் பார்க்கிறவர்களை தேடி சென்றும் ஆண்டவரே அதன் பிடியில் விழுந்து உமது கரங்களில் இருந்து நாங்கள் வீழ்ச்சியுற்று இருந்திருக்கின்றோம். சாத்தானுடைய கரத்தில் வீழ்ந்திருக்கின்றோம். நல்ல நாள் பெருநாள் பார்த்து இருக்கின்றோம். அமாவாசை பௌர்ணமி பார்த்து இருக்கின்றோம். பெயரை வைத்து குறி கேட்டிருக்கின்றோம். கையில் உள்ள ரேகைகளை வைத்து குறி கேட்டு உமது மகிமையும் மாட்சிமையும் இழந்து சாத்தானுடைய பிடியில் விழுந்து அசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இதுவரை அதை சொல்லி பாப சங்கீர்த்தனம் செய்யாதபடி அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. இந்த நாளிலும் எங்களுடைய பாவங்களை நீர் மன்னிக்கும்படியாகவும் முடிவில்லாத வாழ்வை நீர் எங்களுக்கு தரும்படியாகவும் ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்திடுவீராக. ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தீ சொல்லி நின்று உன் நாவை காத்திடு, வஞ்சக மொழியை உன் வாயை விட்டு விலக்கிடு என்று. ஆம் தகப்பனே, தீ சொல்களில் இருந்து எங்களை நீர் பாதுகாத்துக் கொள்ளவும் ஆண்டவரே, எசாயா தீர்க்கதரிசி நாவை தொட்டு தீ சொற்களில் இருந்து அவரை பாதுகாத்து பரிசுத்தப்படுத்தி உமது வார்த்தைகளை வைத்து உமது வார்த்தைகளை அறிவிக்க உதவி செய்ததை போல ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். மதிநுட்பமுள்ள பிள்ளைகள் யாராவது உண்டா என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றீர். எனவே எங்களை புனிதப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் நெருக்கடியில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பேர் உடைந்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். நைந்த நெஞ்சத்தோடு உம்மை நாடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய மாட்டாரா? என் ஆண்டவர் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற மாட்டாரா? என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீங்குகள் பலவனவாக இருக்கின்றன. அனைத்தில் இருந்தும் என் ஆண்டவர் என்னை விடுவித்து என்னுடைய குடும்பத்திலே ஒரு சமாதானத்தையும் அமைதியும் தர மாட்டாரா? என் ஆண்டவரை மட்டுமே நான் மேன்மைப்படுத்துவேன். இதுவரை மனிதர்களை மேன்மைப்படுத்தி அலைந்த நாட்கள் உண்டு. அவை அனைத்திலும் இருந்து நான் திருந்தி திரும்பி என் ஆண்டவரை மட்டுமே நான் மேன்மைப்படுத்தி அவருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்காமல் வாழ்வேன் என்று சொல்லி உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மன்றாட்டை நீர் இந்த நேரத்தில் கேட்பீராக.
ஆண்டவரே, உமதுடைய கண்கள் நீதிமான்களை தேடுவதைப் போல இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும், அவர்களுடைய ஒவ்வொருவருடைய வார்த்தைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் நாற்பதாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானோ ஏழை எளியவன், என் தலைவர் என் மீது அக்கறை கொண்டுள்ளார், நீரே என் துணைவர், என் மீட்பர், என் கடவுளே எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களுக்கு துணை செய்ய விரைந்து வருகின்றீர். நாங்கள் ஏழை எளிய பிள்ளைகளாக இருக்கின்றோம். எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவரே, நீர் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றீர். துன்ப நாளில் ஆண்டவரே நீர் எங்களை விடுவிக்கின்றீர். எனவே இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் துன்பத்திற்குள்ளாகி இருக்கிறார்களோ, வேதனையோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, வேலை செய்த இடத்திலே அவமானப்பட்டு இருக்கிறார்களோ, குடும்பத்திலே அவமானப்பட்டு இருக்கலாம், நல்ல வேலை இல்லாமல் தவிக்கலாம், பல வகையான சோதனைக்கு உட்கார உட்பா உட்க உட்பா உட்பட்டு இந்த நேரத்திலே மனம் தளர்ந்து போய் இருக்கலாம். ஆண்டவரே, இதனால் உம்மை தேடாதபடி உலகத்திற்கு பின்பாக சென்று பாவ பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருடைய விண்ணப்பங்களையும் கேட்பீராக, பரிசுத்தப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த நாளிலும் மாணவ மாணவிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஆசிரியர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஆசிரியர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்து ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களை நன்றாக படித்து ஆண்டவரே சமுதாயத்திற்கும் கடவுளுக்கும் பிரயோஜனமுள்ள பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து மாற்றி உன்னத பலத்தோடு என் ஆண்டவர் கொடுக்க வல்லமையோடு வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, கர்ப்ப பையிலே கல்லறையாய் மாற்றப்பட்ட அநேக பச்சிளம் குழந்தைகள் உண்டு. அவருடைய ஆத்துமாக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். இவர்களுடைய ஆத்துமா உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திரு கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, துன்ப நாளில் எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கக்கூடிய அன்னையே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கவும் உமது மகனிடம் பரிந்து பேசி விண்ணக வல்லமையை பெற்றுக் கொடுக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.